ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் தனநாயகாய ஸ்வர்ணகர்ஷண தேவியாகே சர்வதாரிதாய நிவாரணயாய ஓம் கிரீம் சுவாயாக. காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாவது ராசி நீர் ராசி, கடல் ராசி, மீனராசி, மோட்ச ராசி. இந்த ராசியில் உள்ள நட்சத்திரம் சனி பகவானின் தேவலோக இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் இருபத்தி ஆறாவது நட்சத்திரமாக வருவதுதான் சனி பகவானின் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சனி கர்மாவை ஆதிக்கம் செலுத்தக்கூடிய இவருடைய பிறப்பியன் விதியின் எட்டாக இருக்கலாம். இவர்கள் சனியின் தாக்கம் இருக்கலாம். இவர்கள் சனி சனிக்கிழமை யோகத்தை தரும் மற்றும் சனியின் சம்பந்தப்பட்ட எண்ணெய் வித்துக்கள் பொருளாலும் யோகம் தரும். விவசாயம் சம்பந்தனால் யோகம் தரும். இறுதிச்சடங்குகள் இவர்கள் உதவி செய்யும் பொழுது இவர்கள் யோகம் தரும். ஆகவே சனி கர்மாவை இவர்களுக்கு அதிகமாக இருக்கின்றது. இப்படிப்பட்டவர்கள் எப்பொழுதும் நீரில் விளையாட ஆர்வப்படுவார்கள். இவர்களை சுற்றிலும் நீர்நிலை தோட்டங்கள் இருக்கலாம். சுற்றத்தாரை மகிழ்ச்சியாய் வைப்பவராக இருப்பார். செல்வந்தராக இருப்பார். பிறருக்கு உதவி செய்யும் வண்ணம் இருப்பார்கள். வெற்றிலை பாக்கு போடுவதில் பிரியமாக இருப்பார்கள். பயணம் செய்வதில் ஆர்வம் இருக்கும். பரந்த மார்பும் காது காதும் நன்கு உடையவர். அறிவாளி, பெண்களால் விரும்பப்படுவார். திறமசாலி, பொய் பேசாதவராய் இருப்பார். பிறருடைய தொழிலை செய்பவராய் இருப்பார். நல்லவருக்கு விருப்பமுடையவர். வழக்காடுவதில் திட வசதியுடையவ மனோடையவராக இருப்பார். சந்தான பூர்த்தி உடையவர். தர்மத்தில் விருப்பமுடையவர். நன்றாக பேசக்கூடியவர். பகைவரை வெற்றி கொள்ளக்கூடியவராக இருப்பார். திடமான நியாயமான ஆஸ்திகளை உள்ளவராகவும் எந்நேரமும் காம உடையவராயிருப்பார். தீர்க்கமான சொத்தும் ஸ்திர சொத்து யோகமும் மண்மலை யோகமும் பூர்வ சொத்து யோகமும் இருப்பார். தகப்பனாருடைய அன்பு பெரும்பாலும் இவர்களுக்கு கிடைக்காமல் கூட போகலாம். இந்த நட்சத்திரக்காரர்கள் சனியின் தாக்கம் அதிகம் உள்ளதா சிறுவயதில் தந்தையை கூட சிலர் இறக்க நேரலாம். தந்தையின் அன்பு அந்தளவு இவருக்கு பாசம் கிடைப்பதில்லை. இவர்கள் சுயமுயற்சியினால் வாழ்வின் உச்சத்தை உயர்ந்து முப்பத்தைந்து வயது பிறகு ராஜயோக பதவியிலும் ராஜாங்க பதவியிலும் இவர்கள் இயற்கை இவர்களுக்கு கொடுத்து விடுகிறது. அதிர்ஷ்ட தெய்வமாக மகா ஈஸ்வர் என்று அழைக்கப்படும் சிவபெருமானையே இவர்கள் பிடித்து போட வேண்டும். ஓம் நமச்சிவாய வாழ்க வாழ்க என்று நமச்சிவாய என்று சொல்லக்கூடிய சிவபெருமானை, அந்த ருத்ரேஸ்வரரை பிடித்து கொண்டு அந்த ஈஸ்வரனை இவர்கள் வழிபட்டு வரும் பொழுது யோகம் விருத்தி அடையும். இவருடைய அதிர்ஷ்ட தெய்வமாக சகசரலட்சுமீஸ்வரர் என்று அழைக்கப்படும் இந்த லட்சுமி நரசிம்ம சகசரலட்சுமீஸ்வரரை தீயத்தூர் கிராமம், ஆவுடையார்கோவில் தாலுக்கா, புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கும் இந்த சகசரலட்சுமீஸ்வரர் ஆலயம் சென்று ஒரு உத்திரட்டாதி நட்சத்திரம் வரும் நாளில் அங்குள்ள இந்த சகசரலட்சுமீஸ்வரருக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டு வரும் பொழுது ராஜயோக பதவிகளும் ராஜாங்க பதவிகளும் கிடைச்சி இவர்கள் வாழ்வில் உயர்நிலை அடைவது தீர்த்தம். மேலும் இவருடைய அதிர்ஷ்ட மரமாக வேப்ப மரம் இப்பூமியில் எடுத்துக்கொள்ளப்படும். இந்த வேப்ப மரத்தை இவர்கள் வேப்ப எண்ணெய் தேய்த்து குளிக்கலாம். வேப்ப மரத்தின் நிழலில் கீழ் இருந்து இவர்கள் காற்று வாங்கலாம். வேப்ப மரத்துக்கு தண்ணீர் ஊற்றி வளர்த்து வரலாம். வேப்ப மரத்தை இவர்கள் பேணி பாதுகாத்து வரலாம். வேப்ப இலையை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குளித்து வரலாம். அந்த வேப்பையர் அந்த மகாசக்தி மாரியம்மன் அருள் பெற்ற அந்த வேப்பரத்து அருள் இவர்களுக்கு இயற்கையாக கிடைப்ப இவர்கள் மகாசக்தி மாரியம்மன் அருள் பெற்றவராய் இருக்கின்றார்கள். மேலும் இவர்கள் அதிர்ஷ்ட பறவையாக ஆந்தை, கோட்டானி என்று சொல்லக்கூடிய ஆந்தை பறவை, ஆந்தையை வழிபடலாம், ஆந்தையை வணங்கலாம். ஆந்தை போட்டா வீட்டில் டிபி வைத்தும் பொழுது யோகம் விருத்தியாகும். அதிர்ஷ்ட கலராக மஞ்சள் கிரே கலரும் கர்நீல கலரும் நீல கலரையும் இவருடைய வாகனம் இவருடைய வீடு அடித்து கொள்ளும் பொழுது யோகம் இன்னும் விருத்தியாகும். காமதேனு ப உருவத்தை வைத்த சிலையை வெண்கல சிலையை வீட்டில் வைத்திருக்கலாம். காமதேனத்தை அடிக்கடி பார்க்கலாம். காமதேனு படத்தை வீட்டில் வைத்திருக்கலாம். யோகம் இன்னும் விருத்தியடைஞ்சு அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோகங்கள் ஏற்படும். இவருடைய அதிர்ஷ்ட விலங்காக பசுமாடு, பெண் பசுமாடு இருக்கிறது. இதனால் அந்த பெண் பசுமாட்டை இவர்கள் முடிந்தவர்கள் வளர்க்கலாம். இல்லது பக்கத்தில் உள்ள பசுமாட்டிற்கு இவர்கள் புல் கொடுத்து வரலாம், வாழைப்பழம் கொடுத்து வரலாம், அகத்திக்கீரை கொடுத்து வரலாம், பசுமாடு வாழை தொட்டு தொட்டு வணங்கி வரலாம். அருகிலுள்ள கோசாலை அல்லது பசு மடங்கள் சென்று அங்கு பசுவுக்கு உதவிகள் செய்து வரும் பொழுது இவருக்கு மேலும் தனயோகம் மன நிம்மதி கிடைத்து அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோக பதவிகளும் ராஜாங்க பதவிகளும் விட கிடைக்கும். இவருடைய அதிர்ஷ்ட உணவாக அன்னாசி பழத்தை இவர்கள் நேரம் கிடைக்கும் போது சாப்பிடலாம். அன்னாசி பழத்தை வளர்க்கலாம். அன்னாசி பழத்தை தொட்டு வணங்கலாம். அன்னாசி பழத்தை டிபியில் போனில் வைத்து பார்க்க வரும் பொழுது யோகம் இன்னும் விருத்தியாகும். இப்படி அதிர்ஷ்ட சித்தராக சுந்தரானந்தர் இருக்கின்றார். இந்த சுந்தரானந்தர் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் தெற்கு இடது மூலையில் முக்குருணி விநாயகருக்கு சன்னதிக்கு இடதுபுறம் உள்ளார். இந்த சுந்தரானந்த சித்தரை மந்திரத்தை இந்த ஒன்றாம் பாகம், ரெண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் என்று சொல்லக்கூடிய இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் தினந்தோறும் இருபத்தி முறை முறை சொல்லும் பொழுது இவர்கள் கையை பிடித்து கொண்டு வாழ்வில் உயர்நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோகதி இந்த சுந்தரானந்தர் சித்தர் உதவி செய்கிறார். இதோ அவருக்கான மந்திரம். ஓம் ஸ்ரீம் கிரீம் ரீம் ஐம் க்ளீம் ஓம் சுந்தரானந்த சித்தரே நமக. ஓம் ஸ்ரீம் கிரீம் ரீம் ஐம் க்ளீம் ஓம் சுந்தரானந்த சித்தரே நமக என்ற வெற்றி திருமந்திரத்தை, இந்த சுந்தரானந்த சித்தர் திருமந்திரத்தை தினந்தோறும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இருபத்தி ஒரு முறை சொல்லி ஜெபித்து தொழில் விஷயமாக வெளியே செல்லும்போது வாழ்வில் உயர்நிலை கிடைத்து அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோக பதவியிலும் ராஜாங்க பதவியிலும் கிடைக்கும். பிறருக்கு உதவும் வாக்கு எண்ணம் கொண்டவர்களாகவும் வாக்கு கொடுப்பதில் காப்பாற்ற விருப்பமுடைய இவர்கள் ஆந்தையை அடிக்கடி பார்க்க பார்க்க வணங்க வணங்க யோகம் விருத்தி அடையும். கோபுஷை அடிக்கடி செய்து வரலாம். அதிர்ஷ்ட மரமாக வேப்ப மரத்தை அரை மணி நேரம் உட்கார்ந்து அதை வழிபடும் பொழுது யோகம் இவர்களுக்கு விருத்தி அடையும். கடல் அருகில் உள்ள திருச்செந்தூர் கன்னியாகுமரி அம்மன் என்று சொல்லக்கூடிய கடல் ஆலயங்களுக்கு சென்று அங்குள்ள ஆலயத்தில் நீரபிஷேகம் செய்து, பாலபிஷேகம் செய்து, இளநீர் அபிஷேகம் செய்து வழிபட்டு வர அபிஷேக நிகழ்ச்சி கலந்து கொள்ளும்போது இவர்கள் நீர்வழி ஆதாயத்தினால் ஆதாயம் அடையக்கூடிய பண்ணையாளராய் வலம் வருவார்கள். மேலும் இவர்கள் மிலிட்ரி மேன் என்று சொல்லக்கூடிய சர்வீஸ் மேன்களுக்கு இவர்கள் முடிஞ்ச உதவிகளை செய்து வரலாம். ரொம்ப ஏழ்மையில் உள்ள ஈமச்சடங்குகளில் இறுதி காலங்களில் அந்த ஈமச்சடங்கு பண உதவி செய்து வழி கொடுத்து வரலாம். இவர்களுக்கு நல்ல நிலை கிடைத்து அடுத்த நிலை செல்லக்கூடிய ராஜயோகங்கள் கிடைக்கும். மேலும் குடை மழை பெய்யும் பொழுது அந்த மழை இவர்கள் நனையலாம், மழை தண்ணி தண்ணி தெளித்து கொள்ளலாம், மழை பெய்வதை பார்க்கலாம், அந்த மழை சவுண்டை ஒரு டேப்பில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அதை பார்க்கலாம். பார்க்கும்பொழுது யோகம் என்ன விருத்தி அடையும். மேலும் இவர்கள் நல்ல மீன் தொட்டி வளர்த்து வரலாம், மீன் தொட்டி சவுண்டை கேட்கலாம். மீன் இயற்கையாக வளர்க்கும் பொழுது இவர்களுக்கு நல்ல யோகமே கிடைப்பதா திண்ணமாக கருதப்படுகிறது. மேலும் இவர்கள் அதிர்ஷ்ட தெய்வமாக லட்சுமி நரசிம்மரையும் வழிபட்டு வரலாம், பெருமாளையும் வழிபட்டு வரலாம், லட்சுமி தேவியும் வழிபட்டு வரலாம், காமதேனுவையும் வழிபட்டு வரலாம். இவர்கள் பசுவை தொட்டு வணங்கும் பொழுதும் யோகம் பிடித்தெடுத்து அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜ யோகங்கள் இவர்களுக்கு கிடைப்பது நிதர்சனமான இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்மை. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் சனி பகவான் ஆதிக்கம் அதிகம் நிறைந்ததால் இவர்கள் சனியின் வருடம் ஒரு முறை சனீஸ்வரர் திருநள்ளாறு சேத்திரம் சென்று அங்குள்ள நலத்தீர்த்தத்தில் நீராடி என் அப்பன் பானுமைந்தன் சனீஸ்வர பகவானை வழிபட்டு வருவதும் யோகம் விருத்தடையும். சனீஸ்வரன் காரகத்துவத்தில் உள்ள கண்களால் கா பாதுகா பாதிக்கப்பட்டவர்களும் உடல் இழப்புகளை ஏற்பட்டவர்களுக்கும் இவர்கள் பொருளாதார உதவிகளை செய்து வரும்பொழுது அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோக பதிவிலும் ராஜாங்க நிகழ்வுகளும் இவர்கள் வாழ்க்கையில் கிட்டும். ஆக மொத்தத்தில் இந்த சனியின் காலபுருஷனுக்கு பத்துக்கு பதினொன்று கூடிய ஜீவனாதிபதி லாபாதிக்குரிய சனி பன்னெண்டாம் இடத்தில் இருப்பதால் இவரை மோட்சத்தில் செல்லக்கூடிய ராசி என்பதால் இவர்கள் இந்த இறுதிச் சடங்கில் ஒரு இறப்பில் உள்ள ச சிரமப்படும் குடும்பங்களுக்கு இவர்களால் முடிந்த பொருளுதவியும் செய்து வழிபடும் பொழுது இவர்களுக்கு இப்பிறவியில் கிடைக்க வேண்டிய எல்லாவித அஸ்லோக சித்துகளும் வசதிகளும் கிடைக்கும். ஆக மொத்தத்தில் இந்த எளிய பரிகாரத்தையும் இந்த எளிய சுற்றம் வழிமுறைகளையும் இவர்கள் ஃபாலோ செய்து வாழ்வின் உயர்நிலை அடைவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.